ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பா. ஒரு நல்ல விஷயம் எண்டு வரைக்கும் கேளுங்கள். திருமலையில் ஏழு மலைகளுடைய சில உண்மைகளை தெரிந்து கொள்ளுங்கள். இந்த உலகத்தை காப்பதற்காக வந்த ஆதி வராக சுவாமி ஹிரண்யாட்சனை வதித்த பிறகு கருடனுடன் வைகுண்டத்தில் இருக்கும் ஏழு மலையை இந்த பூமிக்கு கொண்டு வர சொன்ன ஆணையின்படி கருடன் பரமபக்தியாக தன்னுடைய தலைமேலே வைத்து கொண்டு வந்த மலைகள்தான் இந்த ஏழு மலைகள் என்று சப்தகிரிகள். இவை ஆந்திரா மாநிலத்தில் இருக்கும் சேஷாச்சலம் என்ற மலையில்தான் இருக்கின்றன. ஆதிசேஷன் என்ற நாகப்பாம்புனுடைய ஏழு தலைகள்தான் இந்த ஏழு மலைகள். ஸ்ரீ வெங்கடேச பெருமாளுடைய ஆலயம் வேங்கடாத்ரி மலை மேலே இருக்கிறது. வேங்கடாத்ரி என்றாலே பாவங்களை அழித்துவிடும் பிரதேசம் என்று அர்த்தம். இந்த ஏழு மலை நம்ம உடம்பினிலே இருக்கும் ஏழு சக்கரங்கள் என்று சொல்வார்கள். யோகா சாதனைக்கும் ஆத்தியாத்மிகம் என்றால் பக்தி சக்திகளுக்கு முக்கியமானவை. பல்லவர்கள், சோழர்கள், பாண்டியர்கள், விஜயநகர சாம்ராஜ்ய அரசர்கள் இந்த திருமலை கோவிலை நன்றாக டெவலப் செய்தார்கள். ஒவ்வொரு வருஷம் பல கோடி கணக்கில் பக்தர்கள் இந்த ஆலயத்தை தரிசிக்கிறார்கள். முதலாவது மலையின் பேர்தான் ருஷபாத்ரி. இந்த மலை ருஷபாசுரன் என்ற ராட்சசன் பேர் மேலே வந்தது. இரண்டாவது மலை பேர் அஞ்சனாத்ரி. அஞ்சனாதேவி இங்கே தவம் செய்ததனாலே இந்த மலைக்கு அந்த பேர் வந்தது. மூன்றாவது மலை பேர்தான் நீலாத்ரி. நீலாம்பரி என்ற பக்தமான் பேர் மேலே வந்தது. நான்காவது மலைதான் கருடாத்ரி. ஸ்ரீ மகாவிஷ்ணு ஆணையுடன் கருட உருவத்திலே உருவான மலை. ஐந்தாவது மலை பேர் சேஷாத்ரி. இது ஆதிசேஷன் பேர் மேலே உருவானது. ஆறாவது மலை நாராயணாத்ரி. இது நாராயண மகர்ஷி தவம் செய்த இடம். ஏழாவது கடைசி மலைதான் வேங்கடாத்ரி. இதுதான் கலியுக தெய்வம் ஆன வெங்கடேச பெருமாள் கொலுவிருக்கும் மலை. இந்த ஏழு மலைகள் தான் நாம் ஏழு மலை என்றழைக்கின்றோம். இதுதான் ஏழு மலையினுடைய ரகசியம். அவைதான் சப்தகிரிகள். ஒவ்வொரு மலைக்கும் எப்படி உருவானது என்ற கதையும் இருக்கிறது. அதையும் நாம் தெரிந்து கொள்ளலாம் நண்பா. மீண்டும் நாளை காலை சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஒரு லைக் ஷேர் செய்து ஹைப் செய்யுங்கள். ஜெய் ஹிந்த்.